யோகா கலைய நல்லா பண்ணுங்க இன்னைக்கு ஹட்டா யோகா நிறைய இருக்கு அங்க மருத்தன யோகா யோகா அடுத்த கட்டம் போங்க வெறும் யோகத்தை நான் தியானமா மட்டும் பண்ணுவேன் ஸ்ட்ரெச்சிங் பண்ணுவேன் இன்னைக்கு அங்க மருத்தன யோகா பண்ணீங்கன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல அப்படியே வேர்வை கொட்டும் வேர்வை கொட்டும் வெள்ளக்கார ஆச்சரியமா பாக்குறான் இந்தியா தான் யோகானா எல்லாம் அமைதியா மூச்சு தானே விடுவாங்க அங்க மருத்தன யோகா ஹட்டா யோகா அடுத்த கட்டம் விரலுடைய நுனி எடுத்து மூக்க தொட முடியும் ஹட்டா யோகா விரைதானது இதைத்தான் சொல்றாரு ஜிம்முக்கு போய் வெயிட்டு தூக்காதீங்க தூக்கி இதெல்லாம் உங்களுடைய நுணை எடுத்து உங்களுடைய மூக்கை தொட முடிந்தால் ஹட்ட யோகத்துல நீங்க ஓரளவுக்கு நீங்க தேர்ச்சி பாரம்பரிய மண்ணில் இருக்கு இளைஞர்கள் இதையெல்லாம் தேடி தேடி கத்துக்கணும் ஹட்ட யோகா என்ன அங்க வருத்தன யோகா என்ன யோகத்தையே உடல் பரீட்சியா செய்ய முடியுமா இதெல்லாம் செய்யும் பொழுது சத்தியமா உங்க உடம்புல கேன்சர் என்கின்ற நோய் வருவதற்கு வாய்ப்பே ரிசர்ச் என்ன சொல்லுதுங்க உடம்புல கேன்சர் செல் இருக்குன்னா நார்மல் செல்லை விட ஏழு மடங்கு அது சாப்பிடும் ஒரு கேன்சர் செல் உடம்புல இருக்கு எங்க பார்த்தாலும் எந்த வீட்டுக்கு போனாலும் மாமா வீட்டுக்கு போனா கேன்சர் சித்தப்பா வீட்டுக்கு போனா கேன்சர் ஆனா பேரை மட்டும் மாத்தி மாத்தி சொல்றாங்க என்ன பேரு நமக்கே புதுசா இருக்கு கேன்சர் ஏன் வருது கேன்சர்ல உருவாகக்கூடிய ஒரு செல் நார்மலா இருக்கிற செல்லை விட அது ஏழு மடங்கு அந்த செல்லுக்கு போற எனர்ஜியை கொட்டி குறைச்சிட்டீங்கன்னா கேன்சர் செல் செத்து போயிடும் எப்படி நம்ம பண்ணணும் இத்தனை காலமாக இந்தியாவில் விரதம் இருக்கு போற எனர்ஜியை கட் பண்ணீங்கன்னா போயிடும் சஷ்டி விரதம் ஏழு நாள் உடம்புல ஒன்னு ரெண்டு கேன்சர் செல் இருந்தா எல்லா உடம்புலயுமே கேன்சர் செல் இருக்குதுங்க இருக்கிறவங்க யாரும் உடம்புலயுமே கேன்சர் செல் இல்லைன்னு அர்த்தம் இல்ல அந்த கேன்சர் செல் பெருகும் மாறுது சின்ன சின்ன கேன்சர் செல் அங்கங்க அது ஒழிஞ்சிருக்கும் நமக்கு தெரியாது

ஏதோ பேரெல்லாம் வச்சிருக்காங்க எல்லாத்தையும் எடுத்து சாப்பிடுறோம் அப்ப என்ன ஆகுங்க உடம்புல அவ்வளவு எனர்ஜி உள்ள போகும் பொழுது கேன்சர் செல்லுக்கு அந்த எனர்ஜி வேறு இளைஞர்கள் இதைத்தான் ஃபாலோ பண்ண விவேகானந்தர் சொல்றாரு வேற எந்த கம்ப சூத்திரமும் சொல்ல ஆரோக்கியமா சாப்பிடுங்க ஆரோக்கியமா இருங்க யோகா கலையை ஃபாலோ பண்ணுங்க ஃபிட் ஒரு ஸ்போர்ட் விளையாடு ஆனா நாம இன்னைக்கு இருந்து எதுக்கு போயிட்டோம்னா செல்போனுக்கு செல்போன்ல டைப் பண்ணிக்கிறோம் வாட்ஸ்அப்பை பாக்குறோம் இன்ஸ்டாகிராம்ல ரீல் வைக்கிறோம் யூடியூப்ல ஷார்ட்ஸ் போடுறோம் ட்விட்டர்ல ட்வீட் பண்றோம் இதுக்கு நான் நேரம் செலவழிக்கும் பொழுது உடல் ஆரோக்கியத்திற்கும் தேவ ஆரோக்கியத்திற்கும் மன ஆரோக்கியத்திற்கும் எங்கிருந்து நேரம் கொடுக்குறோம்